இந்த கட்சியுடைய நிலை வந்து
அதாவது துரோகம் என்றைக்கும் வென்றதாக சரித்திரமில்லை. அதே நேரத்தில் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் இத்தனை காலம் பொறுமையாக இருந்தோம். ஆனால் அதற்கு வாய்ப்பில்லை என்பதை தெரிந்தவுடன் நாங்கள் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எங்களது வழியில் நாங்கள் வந்துவிட்டோம். அவ்வளவுதான்.
சார், அஞ்சாம் தேதி அஞ்சாம் தேதி செங்கோட்டையன் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாருன்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன
அஞ்சாம் தேதி பொறுத்திருக்கிற அவர் என்ன சொல்றாரு பார்ப்போம்.
சார்? உங்களோட யூகம் என்னவா இருக்கும் சார்?
எனக்கு யூகம்லாம் பண்ண தெரியாது.
சரி, இப்ப நீங்க
நடிகர் விஜய் வந்து அரசியலுக்கு அதனுடைய தாக்கம் தமிழகத்தில் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் தான் அன்னைக்கே சொன்னேன், விஜயகாந்த் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறுல எப்படி ஒரு தாக்கத்தை உருவாக்கினாரோ அது போன்ற தாக்கம் இருபத்தி ஆறுல ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
இந்த விஜய் வருகையை வந்து பாதிக்கப்படுவது வந்து அதிமுக
எல்லா கட்சிகளுக்குமே ஒரு திரைப்படத்துறையிலிருந்து திரு விஜயகாந்த் வந்தப்ப எல்லா கட்சிகளையும் பாதித்த போது இந்த இந்த முறை எல்லா கட்சிகளுக்கும் பாதிப்பு வரும் தான் அன்னைக்கு சொன்னேன்.
ஆனா ரெண்டாயிரத்தி வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவோட ஒன்னா சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு.
இப்பதானே பதில் சொல்லிட்டு இருந்தேன். அம்மாவின் தொண்டர்கள் ஓர் அணியில் இணையணும்னு நானும் இதுவரை அதுக்கு வாய்ப்பு இருக்கும் என்று எதிர்பார்த்தேன். அது இல்லை, துரோகம் தலைவிரித்தாடுகிறது. அது கடந்த ஒன்றரை மாதமா பார்த்தா துரோகம் ஊருக்கு ஊரு போய் ஆணவம் அகங்காரம் பிடித்து சவுண்ட் பார்ட்டி மாதிரி ஒவ்வொரு ஊரா போயிட்டு வர்றதை பார்த்ததும் இதற்கு திருந்துவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏதோ துரோகம் தாங்கள் செய்தது சரி என்பதை போல ஒரு உருவ ஒரு எண்ணத்தை உருவாக்கி வருவதை எப்படி அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? அதனால்தான் நாங்கள் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓரணியில் இணைய வேண்டும் என்பதற்காக நாம் காத்திருந்தது. அது இனியும் காத்திருப்பது சரியல்ல என்பதை உணர்ந்து எங்கள் தொண்டர்கள் நிர்வாகிகளின் விருப்பத்திற்கேற்ப நாங்கள் எங்கள் வழியிலே செல்கிறோம்.
அதுக்கான திட்டமிடல் எப்படி இருக்கு சார்? உங்களோட எதிர்வினை எப்படி இருக்கும்?
கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்களேன், டிசம்பர் வரை பொறுத்திருங்களேன், எங்களது நிலைப்பாடு என்ன என்பது உங்களுக்கு தெரிய வரும்.
இப்ப முன்னாடி நீங்க வந்து NDA அந்த கூட்டணியில இருக்குன்னு சொன்னீங்க சார். இப்ப நடுவுல ஒரு மாற்றம் உங்ககிட்டயே வந்திருக்குல்ல. ஸோ நான் வருங்காலத்துல
அதான் சொன்னேனே அதான் சொன்னேனே இருபத்தி நாலு பாராளுமன்ற பொதுத் தேர்தலின் போது மாண்புமிகு மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக முதலமைச்சராக வேண்டும், பிரதமராக வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் அன்கண்டிஷனலா தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைந்தோம். ஆனால் இப்பொழுது நடைபெற இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர இருக்கிறது தமிழ்நாட்டுக்கான சட்டமன்ற பொதுத் தேர்தல். இது தமிழ்நாட்டின் தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய தேர்தல். இந்த தேர்தலில் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் ஒன்று திரண்டு ஒரு சரியான முதலமைச்சரை வேட்பாளரை தருவார்கள் என்று நாங்கள் பொறுமையாக காத்திருந்தோம். வேற ஒன்றும் இல்லை. யாருடைய என்ன சொல்றது, யாருடைய ஓர பார்வைக்காக நாங்கள் காத்திருக்கவில்லை. யாருக்கும் பயந்தும் எதுவும் செய்யவில்லை. அம்மாவின் தொண்டர்கள் ஓரணியில் இணைவார்கள். அதற்கு அம்மாவின் கட்சியைச் சேர்ந்தவர்கள் சரியான முயற்சியை செய்வார்கள், நடவடிக்கை எடுப்பார்கள் என்று பார்த்தோம். ஆனால் அவர்கள் துரோகத்தை தூக்கி தலையில் வைத்துக் கொண்டு ஊர் ஊராக திரிவதை பார்த்தால் இதற்கு வழியே இல்லை, அவர்கள் திருந்துவதற்கு வாய்ப்பே இல்லை. காரணம், நாம் அமைதியாக இருக்க இருக்க ஏதோ துரோகம் தான் செய்தது சரி என்று நிலைநாட்டுவதைப் போல கூச்சலிடுவதும், செல்கின்ற இடங்களிலெல்லாம் ஆணவம் அகங்காரத்துடன் பேசுவதையும் பார்த்து அம்மா மக்கள் முன்னேற்ற தொண்டர்கள் பொறுத்தது போதும், நீங்கள் முடிவெடுங்கள் என்று என்னை பல மாதங்களாக கேட்டு வருகிறார்கள். நான் பொறுமையாக இருந்தேன். உணர்ச்சி வசப்பட்டெல்லாம் அந்த முடிவு எடுக்கல. நிதானமாக யோசித்து எங்கள் நிர்வாகிகளும் தொண்டர்களுடன் கலந்து ஆலோசித்து நாம் எப்படி துரோகத்தை ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த இயக்கம் தொடங்கப்பட்டது ஒரு சிலரின் துரோகத்திற்கு எதிராகத்தான் இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் திருந்துவார்கள் அல்லது திருத்துவார்கள் என்று நம்பினோம். ஆனால் எந்த வாய்ப்பும் தெரியவில்லை. அதனால் நாங்கள் எங்கள் வழியில் செல்கிறோம்.
தற்போது திமுக கூட்டணி பலமா இருக்கு சார். அதற்கு எதிரணியா இன்னும் பலமிக்க கூட்டணி எதிர்கட்சி இன்னும் கட்டமைக்கப்படல. வருங்காலத்தில் அது மாதிரி நிகழ்வு ஏதாவது நடக்கும்?
பொறுத்திருங்கள், தெரியும் எல்லாம். டிசம்பர் வரை பொறுத்திருங்கள்.
எடப்பாடி வந்து மிகப்பெரிய கட்சி வரும்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இது வரைக்கும் எதுவும் வரல. எந்த கட்சி வரும்னு நாங்க கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறா. நீங்க என்ன எதிர்பார்க்க, எந்த கட்சி வரும் நீங்க எதிர்பார்க்கறீங்க?
அவரு பதில் சொல்றதுனா பதில் இல்லைன்னு அர்த்தம். அதான்
இல்ல, நீங்க நீங்க அவர் சொல்ற கருத்துக்கு வந்து நீங்க இல்லைன்னு சொல்றீங்க.
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், திருப்பி திருப்பி சொல்லல, திரும்ப திரும்ப சொல்றேன்.
நாங்கள் அம்மாவின் தொண்டர்கள் ஓர் அணியில் இணைய வேண்டும், அதுதான் நல்லது, தமிழ்நாட்டிற்கு நல்லது என்கிற ஒரே நோக்கத்தோடு இருபத்தி ஒன்று தேர்தலிலும் நாங்கள் அதற்காக முயற்சி செய்த பாரதிய ஜனதா கட்சிக்கு உறுதுணையாக இருக்க இருந்தோம். ஆனால் அந்த முயற்சி பலிக்கவில்லை. இப்பொழுது மாண்புமிகு அமித்ஷா அவர்களின் முயற்சி நல்ல விதமாக ஒரு ஒரு நிலையை அடையும் என்று காத்திருந்தோம். ஆனால் அம்மாவின் தொண்டர்கள் ஓரணியில் இணைவதற்கு வாய்ப்பே இல்லை. காரணம், முதலமைச்சராக தன்னை மார்த்தட்டிக் கொள்பவர்கள் தாங்கள் செய்த துரோகத்தை நியாயப்படுத்துகின்ற விதமாக தாங்கள் சரியானவர்கள் என்பது போல ஊர் ஊராக சென்று ஆணவம், அகங்காரம் இதோடு கூச்சலிட்டு வருவதை பார்த்த பிறகு நான் அமைதியாக இருந்தாலும் சற்று காலம் பொறுத்திருந்து முடிவெடுப்போம் என்று இருந்தாலும் எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் என்னை பார்க்கின்ற பொழுதெல்லாம் நாம் யாரை எதிர்த்து இந்த இயக்கம் கண்டோமோ அவர்களை தோளில் தூக்கிச் செல்ல நாம் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல, நல்ல முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நானும் மூன்று நான்கு மாதங்கள் டெல்லியைச் சேர்ந்தவர்கள் நல்ல ஒரு முடிவெடுப்பார்கள் என்று காத்திருந்தோம். ஆனால் அதற்கு வாய்ப்பு தெரியவில்லை. அதனால் டிசம்பர் மாதத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை பற்றி நாங்கள் உங்களுக்கு தெரிவிப்போம்.
ஆனா பாஜக வந்து தமிழகத்துல ஒவ்வொரு கட்சிக்கும் தோழமையோட கொண்டு உடைக்கும் வேலையை ஈடுபடுறதா பொதுமக்கள் மத்தியில் கருத்து.
அதை பற்றி எனக்கு தெரியாது.
பாஜக கூட்டணி நீங்க வெளில வரீங்களா? பாஜக.
தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியில வருகிறோம் தான் சொல்லிட்டோங்க. அதான் சொல்றேன், எங்கள் நிலைப்பாடு என்னங்கிறத டிசம்பர்ல அறிவிப்பேன்னு சொல்லிட்டேன் நான். இதுக்கு மேல நான் தமிழ்ல தானே சொல்றேன். ஓகே.